கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை மீகா 7:15. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை நான் அதிசயங்களை காண பண்ணுவேன். எப்படி தெரியுமா? எகிப்திலிருந்து இஸ்ரவேலர் அடிமையாக இருந்தபொழுது தேவன் அவர்களை புறப்பட செய்யும் பொழுது எப்பேற்பட்ட அதிசயங்களை செய்தார் இல்லையா? அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் காண்பித்து தான் இந்த பார்வோன்கிட்ட இருந்து ஆண்டவர் அவர்களை கொண்டு வந்தார். அது மாத்திரமல்ல, வருகிற வழியெல்லாம் பாதையெல்லாம் இந்த வனாந்திர வழியிலே ஆண்டவர் தினந்தோறும் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார். அந்த மாதிரி ஒரு அதிசயத்தை அற்புதத்தையும் நான் உனக்கு செய்வேன். புறப்படும் போது என்ன நடந்துச்சு, எப்படி இருந்தது, இந்த திரளான கூட்டத்தை நான் எப்படி கொண்டு வந்தேன் அடிமைத்தனத்திலிருந்து இல்லையா? அதிசயத்தை செய்து தானே கூட்டு வந்தேன். அதே மாதிரி உன்னுடைய அடிமைத்தனம் எல்லாம் இன்றைக்கு நீங்கும். ஏனென்றால் நான் உனக்கு ஒரு அதிசயத்தை செய்வேன், ஒரு அற்புதத்தை நான் செய்வேன். நீங்கள் உங்களை அதிசயத்தை காணும்படியாக செய்வேன். நீ பார்க்க போகிற மகளே, உன் கண்ணு காண போகுது. உங்கள் குடும்பத்தில் எல்லாவற்றையும் நான் செய்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு ஆண்டவர் சொல்கிறார். நம்புறீங்களா? விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்க. கர்த்தர் புறப்பட்ட நாள், எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாள் நடந்தது போலவே உன்னை நான் அதிசயங்களை காண பண்ணுவேன். நிச்சயமாக கர்த்தர் செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.